ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீஷ்ண பைரவர் ஐயாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பீஷ்ண பைரவர் ஐயா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய உக்கரத்தன்மையான வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. உக்கர வடிவம், பயங்கர உஷ்ணத்துக்கு கொண்டவர். இப்போ வந்து சில பேர் வந்து எனக்கு குரு யாருன்னு எனக்கு தெரியல, என் வாழ்க்கைக்கு ஒரு குரு தேவை அப்படின்னு இருக்காங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் வந்து இவரை வணங்கும் போது இவரே குருவாகி அப்புறம் இவங்களுடைய குருவையும் காமிக்கக்கூடிய தன்மை கொண்டவர் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அதே மாதிரி சித்தர்கள் எல்லாம் இவரை ரொம்ப வணங்குவாங்க. ஏன்னா அந்த தடைகள், சித்தர்கள் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த தடைகள்லாம் வரும் இல்லைங்களா மைண்ட்ல, அதை வந்து சரி செய்யக்கூடியவர் இந்த பீஷ்ண பைரவர். இவர் வந்து எதுக்கு, இவரை நம்ம எதுக்கு வழிபடணும் அப்படின்னா, இந்த குடும்ப சாபம்னு ஒன்று சொல்வாங்க. குடும்ப சாபம், கிரக தோஷம் அப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா ஜாதகத்துல. குடும்ப சாபம்னா ஒரு பெண் சாபம், குழந்தை சாபம், இப்படிலாம் நிறைய சாபங்கள் இருக்கு. அந்த மாதிரி சாபங்கள் இருக்கிறவங்க இந்த பைரவரை வணங்கும் போது அந்த சாபங்கள் போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க. விதியை மாற்றக்கூடிய தன்மை அப்படின்னா இவருக்கு இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. கர்ம கணக்கு, இப்போ சில பேரோட கர்ம கணக்கு வந்து அப்படியே ரொம்ப பயங்கரமா இருக்கு அப்படின்னா இவர்கிட்ட போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு சின்ன நிவாரணம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு இங்க சொல்றாங்க. இவருடைய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் ஹ்ரீம் பீஷான பைரவாய நமக. மிக்க நன்றி.